காயம் இல்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காணலாம். ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றிகளை காண முடியாது. நம்மால் முடியுமா என்பது தோல்விக்கு முன் வரக்கூடிய தயக்கம். நம்மால் முடியும், முடித்தே தீருவோம் என்பதுதான் வெற்றிக்கான துவக்கம். நமது சக்தி என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டே இருப்பது கூட மிகப்பெரிய தோல்விதான். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறையேனும் நேரில் சந்திப்பதே மேல். சூழ்நிலைகளுக்கு பயந்து உங்கள் கனவுகளை மாற்றாதீர்கள். கனவுகளை நிஜமாக்கி உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுங்கள். நீ ஒருவனை குற்றப்படுத்த விரல் நீட்டும் போது உன்னையும் விரல் நீட்டி குற்றப்படுத்த ஒருவன் இருக்கிறான் என்பதை நினைவில் கொள். தொட முடியாத இடத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆயிரம் சந்தோஷங்கள் ஒரு வேதனையை போக்குவதில்லை. ஆனால் ஒரே ஒரு வேதனை அனைத்து சந்தோஷங்களையும் அழித்துவிடும். வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டு இருப்பதை விட உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கிக் கொள்வதுதான் சிறந்தது. வெற்றியாளர்கள் என்பவர்கள் வித்தியாசமான செயல்களை செய்பவர்கள் அல்ல, செய்யும் செயல்களில் வித்தியாசங்களை காட்டுபவர்கள். கோபம், வெறுப்பு, பகை, பொறாமை ஆகியவற்றை வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்ப வந்து சேர்ந்துவிடும். யோசித்து யோசித்து ஒன்றும் தொடங்காமல் இருப்பதை விட தொடங்கி தோற்றுப்போவது எவ்வளவோ மேலானது. மாற்றத்திற்கான துவக்கம் நாமாக இருந்தால் இந்த உலகம் நாம் விரும்புவது போல் தானாக மாறும். இழந்த பின்பும் வாழ முயற்சி செய்யுங்கள், இறந்த பின்பும் வாழ உதவி செய்யுங்கள். கோழைகளே பாவ காரியங்களை செய்கின்றனர். தைரியமுடையோர் ஒருபோதும் பாவம் செய்வதில்லை. இவ்வுலகில் பிறந்த நீங்கள் உங்களின் அடையாளமாக ஏதேனும் விட்டுச் செல்லுங்கள். இல்லையேல் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அதை விருப்பத்திற்கு ஏற்றதாக மாற்றிக்கொண்டு செய்பவனே சிறந்த அறிவாளி. சேர்த்தவன் எவனும் அதை கொண்டு முழுமையாய் வாழ்ந்ததில்லை. முழுமையாய் வாழ்ந்தவன் எவனும் சேர்த்து வைத்ததில்லை. சாதிக்க நினைப்பவனுக்கு தோல்விகள் கூட படிக்கட்டுகள் தான். கடவுளிடம் மண்டியிட்டவர்களை கடவுள் ஒருபோதும் மற்றவர்களிடம் மண்டியிட விடுவதில்லை. நமக்குத்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து விடாதீர்கள். நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, இந்த ஐந்தும் இருக்கும் உறவுகள் கிடைப்பது அரிது. பணம் இருக்கும் போது கிடைக்கும் உறவு, பாசம், மதிப்பு, மரியாதை அனைத்துமே போலியானது. இந்த உண்மையை நீ பணமும் வருமானமும் இல்லாத போதுதான் உணர முடியும். வாழ்க்கையில் எப்போதும் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள், ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர்கள்.
நீ தேவையில்லை என்று முடிவு செய்து விட்டவர்களுக்கு நீ எதை செய்தாலும் நீ எதை பேசினாலும் தவறாகவே தெரியும். பணம் இருந்தால் பகைவன் பல்லும் மின்னும், பணம் இல்லை என்றால் சொந்தக்காரன் சொல்லும் கொல்லும். பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பதே சிறந்தது. நியாயத்தின் வழியில் நிற்பவர்களால் மட்டும்தான் தனக்கு தீங்கு செய்தவர்களை அன்பு மற்றும் மன்னிப்பு என்ற ஆயுதங்களை கொண்டு எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கையில் நாம் கீழே விழும்போது தூக்கிவிட ஒருவனின் கைகள் கூட இருக்காது. ஆனால் தன்னம்பிக்கையுடன் எழுந்து வெற்றி பெறும்போது கைத்தட்டி பாராட்ட ஆயிரம் கைகள் காத்திருக்கும். நேசிக்கப்பட்டவருக்கு மறதி அதிகம், நேசித்தவருக்கோ நினைவு அதிகம். இதுதான் உறவுகளின் யதார்த்தம். பழகும் உறவுகள் அடித்தால் கூட வலிப்பதில்லை, ஆனால் நடித்தால் வலிக்கும். நிலவை தூரத்தில் இருந்து ரசிப்பதை போல சில உறவுகளையும் தூரத்தில் வைத்து ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உறவுகளுக்கு இடையில் ஏமாற்றம் ஒன்றும் புதிதல்ல, ஏமாறும் விதம்தான் ஒவ்வொரு நாளும் புதிதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு விலகி நிற்கவும் பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பல உறவுகள் மிகவும் போலியானது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் உனக்கு சரியாக நடிக்க தெரியவில்லை என்றே அர்த்தம். மனம் காயப்பட்டால் நமக்கு பிடித்தவர்களிடம் ஆறுதல் தேடலாம். ஆனால் நமக்கு பிடித்தவர்களே நம்மை காயப்படுத்தினால் யாரிடம் ஆறுதல் தேடுவது? உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். ஒரு மரத்தின் நிழலிலேயே வாழ பழகிய செடி நன்றாக வளர்வதில்லை. சில பெற்றோர்களின் ஆதரவிலேயே வாழும் பிள்ளைகளும் அப்படித்தான். இந்த உலகில் இருப்பவன் தொலைப்பதும் தொலைத்தவன் தேடுவதும் ஒன்றைத்தான், அதுதான் அன்பு. அன்பு என்பது புன்னகையில் மட்டுமல்ல, சிலரின் கோபத்தில் கூட ஒளிந்திருக்கும். யாருக்கும் அடிபணியாத ஒரு மனிதன் அடிபணிகிறான் என்றால் அவன் இந்த உலகத்தை விட உன்னை உண்மையாக நேசிக்கிறான் என்றுதான் அர்த்தம். கண்களால் பலரை நேசிக்க முடியும், ஆனால் இதயத்தால் மனதுக்கு பிடித்தவர்களை மட்டுமே நேசிக்க முடியும். தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே எளிதில் வெற்றி பெறுகிறான். நேரத்தை சரியாக பயன்படுத்தியவன் தோற்றதும் இல்லை, வீணாக்கியவன் வென்றதும் இல்லை. தனியாக நிற்பதை நினைத்து வருந்தாதே, தன்னந்தனியாக நிற்பவனை விட அதிக சக்தி வாய்ந்தவன் எவனும் இல்லை. ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சியே இல்லாத ஆசையாலும் பயனில்லை. ஒவ்வொரு பறவைக்கும் இறைவன் உணவை அளிக்கிறார். ஆனால் அந்த உணவை அவர் அந்த பறவையின் கூட்டுக்குள் கொண்டு போய் வைப்பதில்லை. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. உனக்கு வரும் சோதனைகளை எதிர்கொண்டு கடந்துவிட்டால் அதுவே மிகப்பெரிய சாதனைதான். கனவுகள் பெரியதாக இருக்கும்போது அதற்கான உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் எதற்காக இந்த உலகில் வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறையான எண்ணங்களோடு நிச்சயம் உன் வாழ்க்கை புதுப்பொலிவு பெறும். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் கால் வைத்து விட்டோம் என்று பாதையை மாற்றுபவன் உண்மையான புத்திசாலி. ஒருவனின் தேடல் அவனது சூழலால் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே உன்னை சுற்றி நல்ல சூழலை ஏற்படுத்திக்கொள். உயரத்தை எட்ட நினைக்கும் நீ உன் சிந்தனைகளையும் செயல்களையும் உயர்வானதாய் மாற்றிக்கொள். உயரத்தில் பறக்கும் கழுகு மரத்தின் உச்சியில் கூடு கட்டுவதில்லை, உயர்ந்த மலையின் உச்சியில்தான் கூடு கட்டும். உன் நகர்வு எப்போதும் உன் உயர்வான இலக்கை நோக்கியதாகவே இருக்கட்டும். ஆயிரம் பேர் கற்றுத்தந்தும் புரியாத பாடங்களை ஒரே ஒரு தோல்வி புரிய வைத்துவிடும். என்னால் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று உறுதி அளிப்பதில் ஒரு பயனும் இல்லை. பெரிய காரியங்களை செய்து காட்டுவதே உன்னை வெற்றியாளனாக உயர்த்தும். நெருக்கடியான நேரங்களில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதும் தனிமையான நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதும் நம் வெற்றியை நோக்கிய பயணத்தில் மிகவும் முக்கியமானவை. நமக்கு வரும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் மிக பெரிதாக தோன்றலாம். ஆனால் அதற்கான தீர்வு என்னவோ மிகச் சிறியதாகத்தான் இருக்கும். அந்த தீர்வும் நமக்குள் தான் இருக்கும். நாம் தான் அதை கண்டுபிடிக்க தவறிவிடுகிறோம். தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. உன் வெற்றியை உறுதி செய்ய மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார். தோல்வியே உன்னை கண்டு தொடை நடுங்கும். எந்த வெற்றியும் எளிதாக கிடைத்து விடாது என்ற உண்மையை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். பல போராட்டங்களையும் பல தோல்விகளையும் கடந்து நீ பெறுகின்ற வெற்றிக்கு சுவை அதிகம். இந்த உலகம் கோழைகளுக்கானது அல்ல, உன்னை போன்ற வீரர்களுக்கானது. இன்று புதியதாய் பிறந்தோம் என்று இலக்கை நோக்கி பயணம் செய். வெற்றி உன்வசமே. இந்த வரிகள் உங்களுக்கு ஊக்கமளித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இந்த வரிகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது என்று கீழே கமெண்ட் செய்யுங்கள், நான் தெரிந்து கொள்கிறேன். மேலும் பல ஊக்கமளிக்கும் சிந்தனைகள் மற்றும் தகவல்களை தொடர்ந்து பெற நம்மளுடைய Sinthikka Sila Nimidam சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றே உங்கள் சிறந்த வாழ்க்கையை தொடங்க இந்த உந்துதல் வரிகளை உங்கள் செயல்களில் பிரதிபலித்து வெற்றியை நோக்கி பயணிக்க தொடங்குங்கள். வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.